திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர்
திருமூலர் பத்தாம் திருமுறை.
பத்தாம் திருமுறையாக திருமூல நாயனார்
அருளிச் செய்த
இந்த திருமுறையை பத்தாம் திருமுறையில் திருமூலர் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். ஒன்றாம் தந்திரம் பதிமூன்று அரசாட்சி முறை. அருமையான உரை கொடுத்துருக்காரு. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, பன்னிரு திருமுறைகள். இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இப்படியெல்லாம் இருக்குது, இதை பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம போடுறோம். தெரியாதவங்க இதை பார்ப்பாங்க எளிமையான முறையில். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து இதுக்கு குறை கூற வேணாம். ஏன்னா என்னை போல் நிறைய பேர் தெரியாமல் இருக்காங்க. பத்தாம் திருமுறையை நாமும் பாடுவோம், பணிவோம் இறைவனை. வாங்க தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம திருமூலர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு தந்திரத்துலேயும் ஒவ்வொன்று பார்த்துக்கிட்டு வந்தோம். நாம் தந்திரத்தில் பதிமூணு அரசாட்சி முறை, எப்படி ஒரு அரசன் எப்படி அரசாள்றதுன்றத சொல்கிறார் பாருங்க. நாம் அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒரு அரசன் எப்படியெல்லாம் அரசாளணும்னு எத்தனை ஆண்டு காலத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிருக்கார். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம திருமூல நாயனார் அருளி செய்தது. கல்லா அரசனும் காலனும் நேரொப்பர். கல்லா அரசனிற் காலம் மிக நல்லான். கல்லா அரசனிற் காலன் மிக நல்லன். கல்லா அரசன் அறம் ஓரான் கொல்லென்பான் நல்லாரை கால காலன் நணுக நில்லானே. நாள்தோறும் மன்னவன் நாட்டில் தவநெறி நாள்தோறும் நாடி அவன் நெறி நாடானேல் நாள்தோறும் நாடு கெடு மூட நண்ணுமால் நாள்தோறும் செல்வம் நரபதி குன்றுமே.
கல்லா அரசனும் காலனும் நேரொப்பர். கல்லா அரசனிற்காலன் மிக நல்லன். கல்லா அரசன் அறம் ஓரான் கொல்லென்பான் நல்லாரைக் காலன் அணுக நில்லானே. நாள்தோறும் மன்னவன் நாட்டில் தவநெறி நாள்தோறும் நாடி அவன் நெறி நாடானேல் நாள்தோறும் நாடு கெடு மூட நண்ணுமால் நாள்தோறும் செல்வம் நரபதி குன்றுமே.
நாள்தோறும் செல்வம் நரபதி குன்றுமே.
வேடநெறி நில்லார் வேடம் பூண்டென் பயன் வேட நெறி நிற்பார் வேடம் மெய் வேடமே.
ரெண்டாவது பாட்டுங்க. இருப்பார்.
வேட நெறி நில்லார் தம்மை விரல் வேந்தன் வேட நெறி செய்தால் விடாதுவாமே.
தன்னை விரல் வேந்தன்
மூடங்கெடாதோர் சிகை நூல் முதற்கொள்ளில் வாடும் புவியும் பெருவாழ்வு மன்னனும் வீடு ஒன்றிலானாகும்.
வீடு ஒன்றிலானாகும்
ஆதலார் பேர்த்துணர்ந்து ஆடம்பர நூல் சிகையறுத்தால் நன்றே.
பேருணர்ந்து ஞானமில்லாதார் சடை
ஞானமிலாதார் சடை சிகை நூல் நன்னி ஞானிகள் போல நடிக்கின்றவர் தம்மை ஞானிகளாலே நரபதி சோதித்து ஞானம் உண்டாக்குதல் நலமாகும் நாட்டிற்கே.
நடிக்கின்றவர் தம்மை ஞானிகளால் ஞானமுண்டாகுதல் நலமாகும் நாட்டிற்கே.
ஆவையும் பாவையும் மற்ற அறவோரையும் தேவர்கள் போற்றும் திருவேடத்தாரையும் காவலன் காப்பவன் காவாது ஒழிவனேல் மேவும் மறுமைக்கு மீளா நரகமே.
தேவர்கள் போற்றும் காவலன் காவாது ஒழிவனே சிறந்த முத்தியும் செல்வமும் வேண்டின் மறந்தும்
திறந்தரு முத்தியும் செல்வமும் வேண்டின் மறந்தும் மரநெறியே ஆற்றல் வேண்டும்.
ஆற்றல் வேண்டும்.
சிறந்த நீர் ஞாலம் செய்தொழில் யாவையும் அறைந்திடில் வேந்தனுக்கு ஆறில் ஒன்றாமே.
செய்தொழில் யாவையும் அறத்திடல் வேந்தனுக்கு ஆறில் ஒன்றாமே.
வேந்தன் உலகை மிக நன்று காப்பது வாய்ந்த மனிதர்கள் அவ்வழியா நிற்பர்.
வேந்தன் உலகை வாய்த்த மனிதர்கள் அவ்வழியா நிற்பர்.
போந்தி உலகை பிறர் பிறர் கொல்ல தாங்கொள்ள பாய்ந்த புலியன்ன பாவகத்தானே.
பிறர் தாம் கொள்ள தாம் கொள்ள பாய்ந்த புலி
கால் கொண்டு கட்டி கனல் கொண்டு மேலேற்றி பால் கொண்டு சோமன் முகம் பற்றி உண்ணாதோர் மால் கொண்டு தேரலை உண்ணும் அருளரை மேல் கொண்டு தண்டம் செய்வேந்தன் கடனே. தத்தம் சமய தகுதி நில்லாதாரை அத்தன் சிவன் சொன்ன ஆகம நூல் நெறி என் தண்டமும் செய்யும் அம்மையில் இம்மைக்கே மெய்த்தண்டம் செய்வது அவ்வேந்தன் கடனே. தத்தம் சமயத் தகுதி நில்லாதாரை அத்தன் சிவன் சொன்ன ஆகம நூல் நெறி எத்தண்டமும் செய்யும் அம்மையில் இம்மைக்கே மெய்த்தண்டம் செய்வது அவ்வேந்தன் கடனே. திருச்சிற்றம்பலம். எவ்வளோ ஒரு அருமையான பத்தாம் திருமுறையில் அரசாட்சி முறையை கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? நம்ம நாட்டுக்கு எப்படியான ஒரு அரசன் இருக்கணும் அப்படின்றத அருமையாக சொல்லியிருக்காரு. இதுக்கு நான் விளக்கம் சொல்ல தேவையில்லை. நல்லா படித்தவங்கெல்லாம் கேட்குறவங்களுக்கெல்லாம் நல்லா புரியும், புரியாதவங்களுக்கும் அருமையாக சொல்லியிருக்காரு. என்ன சொல்கிறார் பாருங்க. கல்லா அரசனும், அதாவது படிக்காத ராஜா, காலனும் நேரொப்பர். யமனும் அவனும் ஒன்று தான், நேரொப்பர். கல்லா அரசனிற் காலன் மிக நல்லன், கல்லா அரசன் அறம் ஓரான் கொல்லென்பான் நல்லாரை காலன் நணுக நில்லானே அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக இந்த திருமூலர் நாயர் கொடுத்துருக்காரு.
திருமலர்
ஒன்றாம் தந்திரத்தில் எப்படியெல்லாம் ஒரு நாட்டை ஆளணும், அந்த அரசன் எப்படியெல்லாம் இருக்கணும்ன்றத சொல்கிறாரு.
பத்து
அப்படியெல்லாம் இல்லாதவன் தத்தம் சமய தகுதி நில்லாதாரை அத்தன் சிவன் சொன்ன ஆகம நூல் நெறி எத்தண்டமும் செய்யும் அம்மையில் இம்மைக்கே மெய்த்தண்டம் செய்வது அவ்வேந்தன் கடனே. சிவபெருமான் தண்டிப்பார். அப்போ அவர் தண்டிக்கிறதுக்கு முன்னாடி நீ போய் உன்னுடைய மெய்தண்டம், அப்பா என்னை மன்னிச்சிடு, நான் படிக்காத தப்பு தான், ஆனால் நீ வந்து அதையெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கணும், படிக்காமல் வந்தது தப்பு இல்லை, அதுக்கப்புறம் அதெல்லாம் படித்து தெரிஞ்சு நாம் நடந்துக்கணுன்றத அருமையாக திருமூலர் சொல்லியிருக்காரு.
காலில் விழுந்துரு, காலில்
இதை கேட்டு அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க. பத்தாம் திருமுறையாக நாமும் திருமூலருடைய ஒன்றாம் தந்திரத்தை படிச்சுக்கிட்டு வரோம். இதை அனைவரும் கேட்டு பயனடையணும். இதெல்லாம் இருக்குதுன்னு தெரியுமா? இப்போ நமக்கு படிக்க போய் தான் thirumular nayanar என்னெல்லாம் சொல்லியிருக்காருன்னு நம்மளுக்கு தெரியுது. இந்த பத்தாம் திருமுறை ஒன்றாம் தந்திரத்தில் என்னெல்லாம் கொடுத்துருக்கார் பாருங்க.
வலது போச்சு.
ஒன்று உபதேசம், ரெண்டு யாக்கை நிலையாமை, மூணு செல்வம் நிலையாமை, நான்கு இளமை நிலையாமை, ஐந்து உயிர் நிலையாமை, ஆறு கொல்லாமை, ஏழு புலால் மறுத்தல், எட்டு பிறன்மனை நயவாமை, ஒன்பது மகளிர் இழிவு, பத்து நல்குரவு, பதினொன்று அக்னிகாரியம், பன்னிரெண்டு அந்தணர் ஒழுக்கம், பதிமூன்று அரசாட்சி முறை அப்படின்னு இந்த ஒன்றாம் தந்திரத்தில் இத்தனையும் நம்ம பார்த்துக்கிட்டு வந்திருக்கோம். இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.